கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி, உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கரத்தின் கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய வசனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய வேதத்தை நீர் எங்களுக்கு அருள் செய்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, இப்போ வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. ஸ்தோத்திரம் அப்பா. எண்ணாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். Numbers twenty-three twenty-three. Surely there is no enchantment against Jacob, neither is there any divination against Israel. According to this time it shall be said of Jacob and of Israel, what God hath wrought. இங்கே பார்க்கிறோம் இரண்டு காரியங்கள், ஆ, செய்-, செய்கிற காரியங்கள், இரண்டு கிரியைகளை பார்க்கிறோம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அப்போ ஒரு பக்கத்துல யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் விரோதமாக கிரியை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு பக்கத்திலே பார்க்கிறோம், தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். நமக்காக தேவன் கிரியை செய்கிறவராகவே அவர் இருக்கிறார். இங்க யோபுல நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், யோபு மிகவும் சோதிக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் அதை அந்த சோதனையை அனுமதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவபுத்திரர்கள் போய் ஆண்டவருடைய சந்நிதியில நிற்கும் பொழுது சாத்தானும் அங்க போய் நிற்கிறான். அவன் என்ன சொல்றான், நீங்க யோபையும் அவனுக்கு உண்ட எண்ணம் எல்லாவற்றையும் வேலையடித்து காத்திருக்கீங்க, அதனால அவன் உங்களை ஸ்தோத்திரம் பண்றான், அவனை வந்து நீங்க தொடுங்க, அவனுக்கு உண்டானதெல்லாம் நீங்க தொட்டு அவனுக்கு இருக்கிற ஆஸ்திகளெல்லாம் நீங்க அழிச்சிட்டீங்கன்னா உங்களை தூஷிச்சிருவான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்டயே போய் சொல்றான். ஆனா ஆண்டவர் யோபு அறிந்ததுனால நீ வேணா போ தொட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவனை வந்து என்ன கஷ்டம் கொடுக்குறியோ கொடு. நமக்கு நல்லா தெரி தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லா கஷ்டங்களும் நமக்கு வந்து தேவன் அனுப்பினது கிடையாது. சில வேளைகளில் பிசாசுனால நமக்கு கஷ்டம் வரும், சில வேளையில நம்முடைய மீறுதல்னாலேயே நமக்கு கஷ்டம் வரும். ஆனால் தேவன் ஒரு வேதனையும் கஷ்டத்தையும் அவர் அனுமதிப்பார் என்றால் அவர் அறிந்து நம்ம அவர் அவரை நம்மளை நம்புறார், நம்மளை நம்பி நம்ம வந்து ஆண்டவரை விட்டு போக மாட்டோம், இந்த கஷ்டத்துல ஆண்டவரை நம்ம விட்டு கொடுத்துட மாட்டோம்னு நம்மளை நம்பி அந்த சோதனைக்கு தேவன் நம்மை உட்படுத்துகிறார். இங்க பாருங்க, இருபத்தி மூன்றாவது வ அதிகாரம் பத்தாவது வசனம் யோபுல. ஆனாலும் நான் இங்க ஒன்பதாவது வசனம், இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன். So Job knew very well that God is at work for him. அதே மாதிரி நீங்க ரெண்டு கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் ஒன்று கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், First Corinthians two and verse nine எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை. So it means God is preparing, God is doing something to give it to us. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவர்கள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அதனால யோபு வந்து எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. இழந்து சரீர சுகமும் போயிடுச்சு, பிள்ளைகள் இழந்துட்டாங்க. இவ்வளோ ஒரு ஒரு வேதனையான சூழ்நிலையில அவர் சொல்றாரு, இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும். That's what, that is the knowledge we have of God. When you really know God intimately, you know God is doing something. இது வந்து இயற்கையில வந்து திடீர்னு வராங்க ஆடு போயிடுது, திடீர்னு வர்றாங்க ஒட்டகம் போகுது, அப்படி இல்லை. என்ன சொல்றாரு யோபுன்னா, கர்த்தர் கொடுத்தார் சாத்தான் எடுத்தார்னு சொல்லலை, கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார். ஏன்னா இப்படி வந்து கர்த்தர் அனுமதிக்காம இப்படி ஒரு காரியம் வந்து நடக்காது என்பதை யோபு நன்றாக அறிந்திருந்தார். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணாரு. That is what we also have to do. நமக்கு விரோதமாக சில வேளைகளில் பிசாசு வந்து செய்வான், நம்மளை வந்து விழத் தள்ளும்படி. அதனால நம்ம வாசிக்கிறோம், நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஸோ பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பேதுருவைக்கு இயேசு சொன்னார், சாத்தான் உன்னை சுளுகுல போட்டு புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். அப்போ ஆண்டவருடைய உத்தரவு இல்லாம நம்முடைய வாழ்க்கையில ஒரு சோதனை தேவன் அனுமதிக்கிறது இல்லை. ஏன் ஆண்டவர் அப்படிப்பட்ட பாதையிலே ஒவ்வொருவரையும் நடத்துகிறார் என்பது ஆண்டவருக்கு தான் தெரியும். ஏன்னா பேதுருக்கு வந்து ஓவர் கான்ஃபிடன்ஸ், யார் மறுதளிச்சாலும் நான் மறுதளிக்க மாட்டேன். எப்படி அவரால் பேதுருவுக்கு அந்த அன்பா இயேசு நேசிக்க முடிந்ததுன்னா ஆண்டவருடைய கிருபை. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய கிருபை. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் இருக்கிறது தேவனுடைய கிருபையினால் இருக்கிறேன் என்று சொல்லி. So sometimes God allows certain test in our life so that we will know what is there in our heart. நம்ம வந்து தைரியமாக சொல்லிடலாம், நான் வந்து ஆண்டவருக்காக நிற்பேன், அதை பண்ணுவேன். ஆனால் அந்த ரியலாக அந்த டெஸ்ட் வரும்பொழுது தான் நமக்கு தெரியும் நம்ம நிற்போமா நிற்க மாட்டோமா என்று சொல்லி. So what we ought to do in those times. இங்கே பார்க்குறோம், யாரை வந்து யாருக்கு அந்த மந்திரம் இதெல்லாம் வந்து செயல்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. The shout of a king is inside of them. Numbers twenty three, we read in twenty first verse, He hath not beheld iniquity in Jacob, neither hath he seen perverseness in Israel. The Lord his God is with him, and the shout of a king is among them. So they are a group of people who praise God. நீங்க கர்த்தரை துதிக்கும் பொழுது எப்படிப்பட்ட சோதனைகள் பிசாசு கொண்டு வந்தாலும் அதிலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்குகிறவராக இருக்கிறார். யோபு வந்து அந்த ரொம்ப வேதனையான நிலைமையிலையும் அவன் ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது அவங்க ஒய்ஃப்கே வந்து தாங்கலை. நீங்க வந்து இப்போ இன்னும் உத்தமத்துல உறுதியாக நிற்கிறீரோ அப்படின்னு சொல்லிட்டு தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஆனா அவர் வந்து சொல்றாரு, தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ? இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. அப்ப பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அவருடைய சில அங்கலாய்ப்பின் வார்த்தைகள்லாம் அவர் வந்து சொல்றாருன்னு பார்க்குறோம். ஆனாலும் அநேக affirmations, Job was able to give positive affirmations when he was going through the trials. Job thirteen ஃபிஃப்டீனில் பாருங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா, Read in uh, Job twenty-three twelve, eleven and twelve. என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொண்டேன். இப்படியெல்லாம் அவர் வந்து அப்புறம் பாருங்க, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். So when you go through the path of being tested, okay, those times you have to just say what is written in God's word. நான் வந்து ஆண்டவரை பின்பற்றுவேன், கர்த்தர் என்னை தீமைக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிசொல்லும் இல்லை. அதோடு நிறுத்திக்காம தேவன் என்னென்ன செய்தார் என்று இன்னும் கொஞ்ச காலத்திலே சொல்லப்படும் என்று நீங்கள் நீங்க வந்து ஆண்டவரை பற்றி நன்மையான காரியங்களை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போகிறதை உங்களுடைய கண்கள் நிச்சயமாக பார்க்கும். ஏனென்றால் இருபத்தி நாலுல நம்ம வாசிக்கிறோம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். God delights in blessing us. நம்மை உண்டாக்கினதே நம்ம நல்லா இருக்கணும், அவர் கூட இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் தான். அதனால இந்த பாவம் வந்ததுனால தான் மரணம் வந்தது, அதனால தான் சாபங்கள்லாம் வந்தது. அதனால் ஆண்டவருடைய the real plan what God has for us, that is that we should be uh, living a joyful life in His presence. அவரோடு கூட பாவம் இல்லாமல் பரிசுத்தமான ஜீவியம் பண்ண வேண்டும் என்பதுதான் பிதாவின் நோக்கமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வந்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போயிருந்தா it's not too late, come back to Jesus. ஆண்டவர்கிட்டக்க உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வந்து சரி செய்து கொண்டு இன்னும் ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. சோதனை அதிகமாகும் பொழுது யோபு சொன்னது போல என் கால்கள் அவர் அடியை அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கா கை கொண்டேன். ரொம்ப கஷ்டங்கள் வரும்பொழுது தான் நம்ம என்ன பண்ணிடுவோம், என்ன பைபிள் படிச்சு என்ன பிரயோஜனம், இப்படி என்னுடைய குடும்பத்தில் நடந்துடுச்சேன்னு சொல்லி நம்ம சொல்லலாம். We should know that it is not only we are suffering, even unbelievers, they have they are going through much terrible paths than us. நமக்காவது இயேசு இருக்கிறாரு, நமக்கு ஆறுதல் கொடுக்கிறாரு. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த நம்பிக்கை கூட கிடையாது. அதனால் we have to pray. நம்ம நம்ம ஸ்ட்ராங்காக இருந்து கர்த்தருக்குள்ள உறுதியாக இருந்தால் தான் we can bring the people to Christ. ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, பிசாசினால ஆண்டவரே பலவித சோதனைகளில் நீங்கள் அகப்படும் பொழுது சந்தோஷமா இருங்க. உங்களுடைய விசுவாசத்தின் பரீட்சையானது சோதிக்கப்பட்ட பின்பு நல்ல பலனை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற அந்த வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு நீர் பலன் கொடுப்பீராக. உம்முடைய சத்தியத்திலே அவர்கள் நடந்து கொள்ள, உம்முடைய அன்பிலே இன்னும் வேரூன்றி கட்டப்பட, உம்முடைய வார்த்தையிலே நிலை நிற்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.